ஸ்கூலுக்கு போறது அப்படின்னா வேப்பங்காயா கசந்த காலம்லாம் உண்டுங்க. ஆனா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஃப்ரீ நோட் புக்ஸு, காலையில சாப்பாடு, மத்தியானம் சத்துணவு, பதினொன்றாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீ சைக்கிள், எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப், இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வசதிகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக செஞ்சு கொடுக்கப்படுது. அதோட டிஜிட்டல் கிளாஸ் ரூம் மூலமா எஜுகேஷன் ஈஸியாக்கப்பட்டிருக்கு. இதனால ஸ்டூடெண்ட்ஸ் வீட்ல இருந்து வெட்டியா பொழுத கழிக்கிறத விட ஸ்கூலுக்கு போனா இன்ஃபர்மேஷன் அதிகமா கேதர் பண்ணிக்கலாம் அப்படின்னு விரும்புறாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டுல பள்ளிகளுக்கு எல்லாமே கோடை விடுமுறை அப்படின்றது அளிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட இருக்கிறதா தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. கோடை விடுமுறைக்காக ஒரு மாசத்துக்கும் மேல ஸ்கூல் எல்லாமே க்ளோஸ் பண்ணி இருக்கிறதுனால அங்க குப்பை கூளங்கள் அதிகமா இருக்கும் அப்படின்னு கருதுன தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ஸ்கூல் எல்லாமே சுத்தமா வைக்கிறது தொடர்பா சில வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல ஸ்கூல்ஸ்ல இருக்கிற எல்லா class rooms, labs, toilets and இது எக்ஸ்ட்ரா இருக்கிற ரூம்ஸ் இது எல்லாம் இல்லாம ஸ்கூலோட பள்ளி வளாகத்தையும் தூய்மைப்படுத்திருக்கிறத உறுதி செஞ்சிடணும். கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள், கதவு, ஜன்னல் இது எல்லாமே சுத்தம் பண்ணி இருக்கணும். பள்ளி கட்டடத்தோட மேற்பரப்புல சேர்ந்திருக்கிற குப்பைகள் எல்லாமே அகற்றி மழைநீர் வடிஞ்சு ஓடுறதுக்கான பாதையை சரி செஞ்சிருக்கணும். குடிநீர் தொட்டி, அது மட்டும் இல்லாம மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எல்லாமே குப்பை இல்லாம தூய்மையா பராமரிச்சிருக்கணும். சமையலறை, சமையல் பாத்திரங்கள் தூய்மையா இருக்கிறத உறுதி பண்ணணும். பள்ளி வளாகத்திலேயோ அல்லது கிளாஸ் ரூம்ஸ்லயோ தேவையில்லாத பயன்பாடற்ற பொருட்கள் இருந்தா அதை அப்புறப்படுத்தணும். கழிவுநீர் தொட்டிகள் மூடப்பட்டு பாதுகாப்போட இருக்கிறத உறுதிப்படுத்தணும். பழுதடைந்த கட்டடங்கள், உடைந்து விழுகிற நிலையில இருக்கிற சுற்றுச்சுவர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டடங்களை மாணவர்கள் பக்கத்துல போகாத வகையில பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும். ஸ்கூல்ல இருக்கிற எல்லா மின் சாதனங்கள், மின் சுவிட்சுகள் எல்லாமே நல்ல முறையில செயல்படுதா அப்படின்றத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்த்து உறுதி பண்ணிடணும். பள்ளி வளாகத்துல அமைஞ்சிருக்கிற மரங்கள்ல ஒடிஞ்ச கிளைகள் மட்டும் இல்லாம கட்டிடங்களுக்கு இடையூறா இருக்கிற மரக்கிளைகளை அகற்றணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாத பள்ளிகள் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.